மீண்டும் ஒரு விளையாடிதோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையில் ஐந்து இருபது போட்டி கொண்ட தொடரில் இரண்டாவது போட்டி இன்றைய தினத்தில் சென்னையில் சென்னை சிதம்பரம் மைதானத்தில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே நடந்த முதலாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இந்த போட்டியில் இரண்டாவது போட்டியை ஆரம்பித்திருந்தது. அந்த வகையில் இந்திய அணி நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தது. இந்த போட்டியிலே நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது. இதன் அடிப்படையில் இங்கிலாந்து வீரர்கள் துடுப்படுத்த ஆட வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜோஸ் பட்லர் அதிகப்படியாக முப்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு, ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹரி புரோக் எட்டு ஓட்டங்கள், நான்கு ஓட்டம் ஒன்று, ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். லிவிங்ஸ்டன் பதிமூன்று ஓட்டங்களையும் மற்றும் போர்டன் கேஸ் பதினேழு பந்துகளில் ஆறு ஓட்டம் மூன்று, ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாகவும் மற்றும் நான்கு ஓட்டம் ஒன்று ஓட்டங்கள் முப்பத்தொரு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. ஜிம்மி ஸ்மித் பன்னிரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று, ஆறு ஓட்டங்கள் இரண்டு ஓட்டங்களை இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள். அடில் ரஷீத் பத்து ஓட்டங்கள், ஜோப்ரா ஆர்ச்சர் ஒன்பது ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வேளையில் மார்க் வுட் ஐந்து ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இங்கிலாந்து அணியால் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்கள் பெற முடிந்தது. இந்திய பந்து வீச்சாளர் அக்ஷர் பட்டேல் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா இரண்டு விக்கெட்டுகளையும் பந்து வீச்சில் அதிகப்படியாக வீழ்த்தியிருந்தன. ஹர்ஷிப் சிங் மற்றும் ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர் மற்றும் அபிஷேக் சர்மா அபிஷேக் சர்மா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் இந்திய பந்து வீச்சு வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டன. இந்திய அணியை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை குறைந்த ஓட்டங்களுக்கு விட்டுக் கொடுத்தமை குறிப்பிட சஞ்சு சாம்சன் ஐந்து ஓட்டங்கள், அபிஷேக் சர்மா ஆறு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக பன்னிரண்டு ஓட்டங்கள், சூரியகுமார் யாதவ் மூன்று நான்கு ஓட்டங்களாக ஏழு பந்துகளில் பன்னிரண்டு ஓட்டங்கள் என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் வீழப்பட்டிருந்தது. துருவ் ஜூரல் நான்கு ஓட்டங்கள், ஹார்திக் பாண்டியா ஏழு ஓட்டங்கள் என ஐந்து விக்கெட்டுகள் மொத்தமாக தொண்ணூத்தைந்து ஓட்டங்களுக்கு வீழ்ந்திருந்தமையும் இந்திய அணி சர்வை மேற்பட்டு சரிவுக்கு உள்ளாகி இருந்தது. என்றாலும் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் திலக் வர்மாக்கு இடையில் ஒரு சிறந்த இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முக்கியமான நேரத்தில் முக்கியமான தருணத்தில் இந்த இணைப்பாட்டம் இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தது. இவர்களுக்கிடையில் இருபத்தெட்டு பந்துகளில் முப்பத்து எட்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் வாஷிங்டனுடைய பிடியெடுப்பு நழுவ விட்டப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அப் அடில் ரஷீட்டால் அந்த பிடியெடுப்பு நழுவப்பட்டது. அதன் காரணமாக பத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று, ஆறு ஓட்டம் ஒன்று இடங்களாக இருபத்தி ஆறு ஓட்டங்களை முக்கியமான தருணத்தில் வாஷிங்டன் சுந்தர் பெற்றுக் கொடுத்திருந்தமை இந்திய அணிக்கு மேலும் வலு சேர்க்கப்பட்டிருந்தது. அவர் ஆட்டமடைந்ததோடு திலக் வர்மா அதிரடி காட்டியிருந்தார். நிதானமாகவும் தமது அணிக்கான வெற்றி பாதையை வலிக்க வேண்டிய வகுக்க வேண்டிய ஒரு நிலைமையில் ஐம்பத்தைந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு, ஆறு ஓட்டங்கள் ஐந்து இடங்களாக அதிரடியாக எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்திய அணிக்கு வெற்றியையும் தேடி கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காது ரவி பிஷ்னோய் இறுதி நேரத்தில் ஐந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக ஒன்பது ஓட்டங்களோ ஆட்டம் இழக்காதிருந்து வெற்றிக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அமைந்திருந்தார். அதன் காரணமாக பத்தொன்பது தசம் இரண்டு பந்து வீச்சில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்களை இந்திய அணியால் பெறப்பட்டிருந்தது. ஆகவே இரண்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்று மொத்தமாக ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. பந்துவீச்சில் போர்டன் கேஸ் நான்கு ஓவர்களில் இருபத்தொன்பது இருபத்தொன்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ஜோப்ரா ஆர்ச்சர் அறுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜோப்ரா ஆர்ச்சர் மற்றும் Mark Wood, Adil Rashid, Jamie Overton, Livingstone தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.